ஏஐ மூலமாக என்னமெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏஐ வந்து அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு நம்ம பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு சைடு ஏஐ மூலமாக என்னால் மாந்திரீகம் பண்ண முடியும், ஏஐ மூலமாக என்னால் பில்லி சூனியம் பில்லி சூனியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நபர், அதுவும் இருபத்தோரே வயதான ஒரு இளைஞர், கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே, அதுவும் ஒரு இடத்துல கூட ஒரு ஊரில் கூட இல்லை, பல மாநிலத்தை சேர்ந்த, இன்க்ளூடிங் அதில் ஒரு நபர் தமிழ்நாட்டை சேர்ந்த நபர், அவங்கள ஏமாற்றி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் ஏமாத்திருக்காரு. இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜோட ஃபாலோவர்ஸ் என்ன எத்தனை தெரியுமா? One point seven million followers இவருக்கு. ஸோ இப்போ அந்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியை பற்றி உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். கடந்த மூன்று வருட பயணம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்தவித அப்ளிகேஷனையும் எந்தவித நிறுவனங்களையும் நம்ம ப்ரமோட் செய்கிறதில்ல. முழுக்க முழுக்க மக்களுக்கு அவேர்னஸான வீடியோக்களை தரணும், மக்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியை மட்டுமே சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் தான் வீடியோவை பகிர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி கவர் ஸ்டோரியோட பயணம் தொடர மக்களாகிய உங்களோட உதவி தேவைப்படுது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கியூஆர் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக உதவலாம். நீங்கள் உதவுற ஒவ்வொரு தொகையுமே கவர் ஸ்டோரிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். டெல்லியை சேர்ந்த ஒரு பெண் வந்து நேஷனல் சைபர் கிரைம் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னை ஒரு நபர் ஏமாத்திட்டாரு, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் என்கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இந்த ஆன்லைனில் நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதை பார்த்துட்டு அவருக்கு காண்டாக்ட் பண்ணேன். ஒரு டைம் நேரில் மீட் பண்ணணும்னு சொன்னார். மீட்டில் நேரில் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்ககிட்ட வந்து அவங்கள தீய சக்தி தான் உங்களை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு, நீங்கள் பண்ணுற எதுவுமே நல்லதா நல்ல விஷயமா முடியாது, உங்களுக்கு எந்த நல்லதுமே நடக்காது. ஸோ உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற சில அமானுஷ்ய சக்தியை வந்து அகற்றணும். ஸோ அதனால சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த அமானுஷ்ய சக்தியெல்லாம் உங்ககிட்ட நெருங்க விடாமல் இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு பணம் தேவை. ஸோ அந்த பணம் இருந்தால் தான் சில விஷயங்களை பண்ண முடியும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சில டிரான்சாக்ஷன் மூலமாக மொத்தமாக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. பட் பணம் அனுப்புனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் அனுப்புனதுக்கு அப்புறம் அந்த நபர், அந்த இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே அந்த நபர் பேர் ராகுல், அவருக்கு வந்து இருபத்தோரு வயசு. அந்த நபர் இவங்களை பிளாக் பண்றாங்க. இவருக்கு அனுப்பின மெசேஜ் சாட் எல்லாத்தையுமே கிளியர் பண்றாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் சாட் பண்ணது, அப்புறம் வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணியிருக்காரு. நம்பரை பிளாக் பண்ணிட்டு வேற நம்பர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனால இந்த பெண் வந்து ஆன்லைன் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக டெல்லி காவல்துறை விசாரணை தொடங்குறாங்க. விசாரணை தொடங்கும் போது தான் இந்த நபர் ராகுல் அப்படின்ற நபரோட உண்மை முகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ராகுல் அப்படின்ற நபர் இன்ஸ்டாகிராமில் ஃபேக்காக பே பண்ணி நிறைய ஃபாலோவர்ஸை ஏற்றிருக்கார். ஸோ இன்ஸ்டாகிராமில் அவர் போடக்கூடிய ரீல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெலாம் வந்து சில ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி ஏஐ மூலமாக ஏஐ டூலை யூஸ் பண்ணி இது வரைக்கும் நடந்தாத கற்பனையான, அதாவது என்ன சொல்றது, கண்ணுக்கு தெரியாத விஷயங்களையும் அவர் கட்டுப்படுத்துகிற மாதிரியான வீடியோக்களெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கார்.
காதலனோட பிரச்சனையா, நான் வந்து உன்னோட காதலனை கட்டு கட்டுப்படுத்தி உன் கிட்டேயே இருக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றது. கணவன் மனைவி பிரச்சனையா, அதுக்கும் என்கிட்ட தீர்வு இருக்கு, அதையும் என்னால் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு டெமோவா அது கிராஃபிக்ஸில் ரெடி பண்ணி ஏஐ மூலமாக ரெடி பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுறது. இந்த மாதிரி ஷேர் பண்ணி நம்பரையும் போட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையா அப்படின்னு போட்டு ரீல் ஷேர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பல மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க அந்த வீடியோஸ்லாம். பட் ஃபாலோவர்ஸை ஏற்றுறதுக்கு அவர் வந்து பே பண்ணி ஃபாலோவர்ஸை ஏற்றிருக்காரு அப்படின்னு டெல்லி கமிஷனரே வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அவரோட பேஜுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி one point seven million followers இருக்காங்க. ஸோ இது இல்லாமல் ஃபேக்காக ஒரு வெப்சைட் வேற ரன் பண்ணியிருக்காரு. அந்த வெப்சைட்டில் சில ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து என்ன சர்வீஸ்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெப்சைட்டில் அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்னதெல்லாம் தெரியுமா? ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அப்புறம் யோகா அண்ட் மெடிடேஷன், மூணாவது ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், நாலாவது நேச்சுரோபதி அவங்க வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்களாம், அப்புறம் வந்து ஆசிரம் அகாமடேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்து அதையும் ஒரு சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அங்கே போய் ஸ்டே பண்ணும்போது அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் என்விரான்மெண்ட்ல நீங்கள் சில நாட்கள் ஸ்டே பண்ண முடியும், அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட வெப்சைட்ல சர்வீஸாக இதை கொடுத்துருக்காரு. ஆனால் பண்ணுறது எல்லாம் பிக்காளித்தனம், பண்ணுறது எல்லாமே ஃப்ராடுத்தனம். ஸோ நிறைய பெண்கள்கிட்ட பேசுறது, மெசேஜ் பண்ணுறது, ஊருக்கு வர வைக்கிறது. நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சில வீடியோஸ்லாம் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ கம்யூனி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால யூஸ் பண்ண முடியாது. அவ்வளோ இப்போ நேச்சுரலாக எடிட் பண்ணி ஏஐ மூலமாக இமேஜஸ்லாம் க்ரியேட் பண்ணி வீடியோஸ்லாம் க்ரியேட் பண்ணி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் கையிலேருந்து வந்து ஒரு லிங்கம் மாதிரி ஒன்று வருது. அதை ஒரு பெண் கிட்ட கொடுக்குறாரு. அவங்க அந்த பெண்ணுக்கு வந்து கேன்சர் பேஷண்ட்டான், அது வந்து அப்படியே க்யூர் ஆகிடுது. இன்னொருத்தருக்கு கால் வந்து கால் ஆக்சிடென்ட்ல முட்டு பகுதியில் பயங்கரமாக அந்த புண்ணு வந்து ஆறாம ரொம்ப கொடூரமாக இருக்கு அந்த இது. அதுல ஏதோ ஒரு விஷயத்த கையை வைக்கிறாரு, அது அப்படியே மறைஞ்சிருது. இதெல்லாம் பண்ணி வீடியோவா ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக கிட்டத்தட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்கள மொத்தமா பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஐம்பதுக்கும் அதிகமான நபரை வந்து இந்த நபர் ராகுல் அப்படின்னு நபர் ஏமாத்தி இருக்கிறதா டெல்லி காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு நபர் தமிழகத்தை சேர்ந்த நபர் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட இருந்து மூணு போன் வந்து கைப்பற்றியிருக்காங்க, அஞ்சு சிம் கார்டு, அஞ்சு டெபிட் கார்டு, அப்புறம் வந்து மூணு செக் புக்கையுமே வந்து அவங்க ரெட்ரீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரோட பேசிக்கே என்னன்னா, இவருக்குன்னு ஒரு சொந்த இடம் இருந்திருக்கு கிராமத்துல. அந்த சொந்த இடத்துல ஒரு பயங்கரமா பிரம்மாண்டமா ஒரு கோவில் மாதிரி அமைச்சு, இது என்னோட கோவில், இது என்னோட சாமி, அந்த சாமி வந்து எனக்கு வந்து அருள் கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஸோ அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் அதுக்கப்புறம் ஏஐ டூலை யூஸ் பண்ணுறது அப்படின்னு மாற்றி இவரோட வளர்ச்சி அதிகமாயிருக்கு. ஸோ ஏஐ மூலமாக நம்ம எதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வேற விதமாக ஏமாத்துற கும்பலும் இருக்க தான் செய்யுது அப்படின்றது இது மூலமாக தெரிய வருது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயத்த தயவு செய்து நம்பாதீங்க. இப்படி பண்ணி ஒருத்தவங்களை கட்டுப்படுத்த முடியும், பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னா இங்கே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ ரொம்ப பேசிக்கான அடிப்படையான சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நபர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க.